நம்ம சுயம்பு ஸ்ரீ காமதேனு அம்மன் திருக்கோயில், ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது கும்பாபிஷேகம் நடைபெற்ற நாள் ஆறாவது வருஷம் இந்த நாள் தொடங்கியிருக்கு. பக்தர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இங்க வந்திருக்காங்க. பூ பூஜை, கணபதி ஹோமம், உற்சவர், பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம், அலங்காரம், இதனை தொடர்ந்து அன்னதானம். விழானாலே அன்னதானம் தான். விழாவினுடைய நிறைவு பகுதியா அன்னதானம். முதல்ல கேசரி, இட்லி, பொங்கல், சட்னியில ரெண்டு சட்னி, கார சட்னி, ஒயிட் சட்னி, சாம்பார், ஆஹ் இது எல்லாமே வந்து இன்னைக்கு பிரசாதமா கொடுத்துருக்காங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் வந்து இந்த பூஜையிலையும் அன்னதானத்திலையும் கலந்துட்டு இருக்காங்க. அவசியம் நீங்க எல்லாருமே தொடர்ந்து வரணும். காணும் பொங்கல் அன்னைக்கு இந்த கோயில்ல அவ்வளோ ஒரு விசேஷமா இருக்கும்னு எல்லாருமே சொல்றாங்க. நமக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு. கும்மிலாம் அடிப்பாங்களாம். நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே போயிட்டு அந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது. அதனால எங்க நீங்க காணும் பொங்கல் அன்னைக்கு இவ்வளோ நாள் போயிருந்தாலும் வர வருஷத்துல இருந்து காணும் பொங்கலுக்கு நம்ம ஊரு ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம் நீங்க கான்ஸ்டண்டா ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
பாரதியார் தெரு.
நீங்க வாங்க, வந்து கலந்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச உபயங்களையும் நீங்க செய்யலாம். ஒரு அன்னதானம் ஏத்துக்கணும் ஏத்துக்கலாம். சாமிக்கு பூஜைக்கு தேவையான ஏதாவது ஒண்ணு நீங்க செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நிச்சயமா நீங்க செய்யலாம். தலைமுறை தலைமுறையினரை வாழ வைக்கும் சுயம்பு ஸ்ரீ காமதேனு அம்மன் திருக்கோயில், ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. ரொம்ப சுவையான அறுசுவையோட அன்னதானம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.